திருவாரூர் கலைஞர் கோட்டத்தில் கலைஞர் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு திமுக இளைஞரணி சார்பில் என் உயிரினும் மேலான என்ற தலைப்பிலான பேச்சுப் போட்டி திமுக மாவட்ட செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான பூண்டி கலைவாணன் தலைமையில் நடைபெற்றது. இந்த போட்டியில் தலைமை நடுவராக சபாபதி மோகன் பங்கேற்றார். இதில் பதினெட்டு வயது முதல் முப்பது வயது உடைய இளம் பெண்கள் மற்றும் இளைஞர்கள் பங்கேற்று என்றென்றும் பெரியார் ஏன் அண்ணா கண்ட மாநில சுயாட்சி கலைஞரின் தொலைநோக்கு பார்வை மானமிகு சுயமரியாதைக்காரர் கலைஞர் இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம் திராவிட மாடல் நாயகர் முதல்வர் மு க ஸ்டாலின் உள்ளிட்ட தலைப்புகளில் பேச்சு போட்டி நடைபெற்றது. தொடர்ந்து சிறப்பாக பேச்சு போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு ஊக்கப்பரிசினை திருவாரூர் மாவட்ட செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான பூண்டி கலைவாணன் வழங்கினார். மேலும் இந்த போட்டியில் வெற்றி பெற்ற முதல் மூன்று நபர்கள் மாநில அளவில் நடைபெறும் பேச்சு போட்டி தேர்வு செய்யப்பட உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிகழ்ச்சியில் திமுக மாநில இளைஞரணி துணை செயலாளர் ஆனந்தகுமார், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் குமார், ஒன்றிய செயலாளர்கள் சேகர் என்கிற கலியபெருமாள், பாலஞானவேல், பாலச்சந்தர், நகர செயலாளர் பிரகாஷ், பக்கிரிசாமி, கொரடாச்சேரி பேரூர் கழக செயலாளர் பூண்டி கலைவேந்தன் உள்ளிட்ட நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
பெருமையோடு பதிவு செய்து நான் சொன்னோன்னு உற்சாகமாக கைதட்டினீங்க, ரொம்ப நன்றி. ஆனால் இந்த நிலை உருவாக்கி தந்தது திராவிட இயக்கம். ஏன்னா முதல் முதல்ல பெண்களுக்கு வாக்குரிமை கொடுத்ததே திராவிட இயக்கம் தான். நீதி கட்சியில ஆரம்பிச்சு தான் உங்களுக்கு பெண்களுக்கு வாக்குரிமை வேணும்னு போராடினது நீதி கட்சி இயக்கங்கள் தான்.
காவலர் கருணாநிதி அவர்களை பற்றி பேச வந்துள்ளேன். கிழக்கே உதிக்கும் கதிரவன் தன் ஒளிகளால் இவ்வுலகத்தையே நிரலக் கட்சி ஒளி எழுப்புவது போல தெற்கே பிறந்து தென்னாட்டு வாழ்க்கை என்னும் இருளை அகற்றி இவ்வுலகத்தையே தலை நிமிரச் செய்தவர் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் ஐயா அவர்கள். செந்தமிழை செம்மொழியாக மையும் அல்ல, அது ஒருபோதும் பொய்யும்.
கல்வியே முளைத்தெழுந்து போகம் என்னும் கணிப்பளித்த தமிழகத்தின் சட்டமன்றத்தில் வீற்றிருந்த வளையா செங்கோல் கலைஞர் அவர்களின் தொலைநோக்கு பார்வை ஒன்றா இரண்டாய் பட்டியலிடுவதற்கு எப்பொருளையும் அதன் வெளித்தோற்றத்தின் அளவில் மயங்காது அதன் மூலத்தன்மையை ஆராயும் அறிவும் அறனும் அறமும் பெருமையும் பழிப்பில்லா வழியமைந்த வீரமும் ஈகையும் இவை அனைத்தும் எண்ணிய நற்குணங்களாலே அவர் தமிழக மக்களின் முன்னேற்றத்திற்கு பல பணிகளை செய்துள்ளார்.
ராசேந்திரா, செத்தாலும் உன்னை போல சாக வேண்டும், செங்குருதி நிலத்திலே கொட்ட வேண்டும், இந்திக்கு தமிழ் என்ன தாழ்வு, இதை எதிர்க்காத தமிழருக்கு இனி என்ன வாழ்வு என்றெல்லாம் முழக்கமிட்டவாறு நடந்த வீரம் செறிந்த போராட்டங்களின் விளைநிலமாக தமிழகம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி எட்டாம் ஆண்டுகளில் இருந்தே விளங்கி வருகிறது. இந்தி திணிப்பு எதிர்ப்பு என்பது எப்போதோ வந்து போகும் வால் நட்சத்திரம் அன்று. கடந்த அரை நூற்றாண்டு காலமாக தமிழர்களின் ரத்த ஓட்டத்தில் அது சூடேற்றும் பகை மூட்டமாக இருந்து வருகிறது.
இருந்த போக்குவரத்து கழகத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டிலே அரசுடைமையாக்கிய அபூர்வ மனிதனே. அது மட்டுமல்லாமல் ஆசியாவிலேயே மிகப்பெரிய பேருந்து நிலையமான கோயம்பேடு பேருந்து நிலையம் உன்னாட்சியில் நீதானே எழுப்பினாய்.
என்னால நிறுத்த முடியாது, இது என் கையில இல்ல, ஈரோட்ல நாகம்மை கண்ணம்மாள் என்கிற இரண்டு பெண்மணி கைகள்ல இருக்குன்னு சொல்லி சொல்றாரு தந்தை தந்தை பெரியார். தன்னுடைய மனைவியும் தங்கையும் போராட்டத்தில் ஈடுபடுத்தி பெண்களுக்கு சம உரிமையை அந்த அந்த போராட்டத்திலே அறிவித்திருக்காரு. இதனால் பெரியாரை சம உரிமை வழங்கிய போதிசத்துவர் என்று சொல்லலாம். என்றென்றுக்கும் பெரியார் ஏன் என்று என்னை பொறுத்தவரை கேட்டால் எப்பொருள்
வடமொழி சொல். தமிழில் கைம்பொன்று என்று எழுதினால் ஒன்றுக்கு இரண்டு போட்டு வைக்கலாம். இனத்தார்க்கு மண்டியிடான் மாந்தமிழன். மண்டியிட்டால் மண்டியிட்டால் பிறப்பின் மேலாயம் என்று பெற்றோர் மேலாயம் என்று சற்றும் தயக்கம் என்று சான்று.
பிடித்தவர்கள் பாரியை நேசிப்பார்கள், உழைப்பை பிடித்தவர்கள் மார்க்ஸை நேசிப்பார்கள், உண்மையை பிடித்தவர்கள் மகாத்மா காந்தியை நேசிப்பார்கள். திராவிட முன்னேற்ற கழக நவீன தமிழ்நாட்டின் சிற்பி கலைஞர் ஐயா அவர்களை நேசித்தவர்கள் மட்டும்தான் சக மனிதர்களையும் மனித நேயத்தையும் நேசிப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தை உருவாக்குவோம் என்ற உத்வேகத்தை தந்து வாய்ப்பளித்த அத்துணை நல்லுள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
அறிஞர் தலைவர் கலைஞர் ஐயா அவர்கள். உதிக்கும் சூரியனின் வெப்பத்தில் குறையில்லை, உதிக்கும் சூரியனின் வெப்பத்தில் குறையில்லை. அதுபோல்
கலைஞரே, நீ மீண்டும் பிறந்து வா. இந்த தேசத்தில் இன்னும் வேலை இருக்கிறது. பிறகு.
வித்தியாசமா.